ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. கோவிலுக்கு சென்று சாதாரணமாக சாமி தரிசனம் வேண்டுதல் மட்டும் செய்துவிட்டு வராமல் சிலர் கோவிலுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுப்பதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். இன்னும் சிலர் தங்களின் வேண்டுதல் நிறைவேறினால் அதற்கு நன்றி கடனாக அந்த கோவிலுக்கோ அல்லது தெய்வத்திற்கோ ஏதாவது பொருள் வாங்கி கொடுப்பார்கள். நம்மில் பலரும் கோவிலுக்கு அல்லது நமக்கு பிடித்த தெய்வத்திற்காக ஏதாவது பொருளை நம்முடைய வசதி அல்லது மனதில் தோன்றும் பொருளை வாங்கி காணிக்கையாக கொடுத்திருப்போம். ஆனால் நாம் வாங்கி கொடுக்கும் பொருளால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என நாம் யோசித்திருக்க மாட்டோம். பெரும்பாலானவர்களுக்கு கோவிலுக்கு வாங்கி தரும் பொருட்களால் அதன் பலன் கிடைக்கும் என்று தெரியாது. அப்படி வேண்டுதலுக்காகவோ அல்லது பக்தியின் காரணமாகவோ கோவிலுக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுத்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். கோவிலில் நடக்கும் அபிஷேகத்திற்கு பித்தளை அல்லது வெள்ளி சொம்பு வாங்கி கொடுத்தால் வீட்டில் நிறைவான செல்வம் நிறைந்திருக்கும். இதை கும்பம் என்றும் சொல்லுவதால் எங்கும் சென்றாலும் மரியாதை கிடைக்கும். சுவாமிக்கு நெற்றிப்பட்டை வாங்கி கொடுத்தால் நமக்கு இருக்கும் பதவி எப்போதும் நிலைத்திருக்கும். கண்மலர் வாங்கி கொடுத்தால் உடலில் உள்ள கண் தொடர்பான நோய்கள் நீங்கும். ஒன்று நடப்பதற்கு முன்பே அதை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். கிரீடம் வாங்கி கொடுத்தால் பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து ஆகியவை கிடைக்கும். சுவாமிக்கு நகை ஆபரணங்கள் வாங்கி கொடுத்தால் வீட்டில் பொன் பொருள் சேரும். குத்து விளக்கு வாங்கி கொடுத்தால் வீட்டில் யாருக்காவது உடல் உபாதைகள் இருந்தால் அது நீங்கும். மாதந்தோறும் கோவிலுக்கு நல்லெண்ணெய் அல்லது நெய் வாங்கி கொடுத்தால் வீட்டில் அமைதியும் திருப்தியும் ஆரோக்கியம் சந்தோஷம் நிறைந்திருக்கும். கோவிலுக்கு தண்ணீர் வருவதற்கு ஏதாவது ஏற்பாடு செய்து கொடுத்தால் உங்களுக்கு செல்வங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கோவில் கோபுரம் கட்டுவதற்கு ஏதாவது உதவி செய்தால் மேலும் மேலும் வீட்டின் வளர்ச்சி, வீடு கட்டுவதற்கான யோகம் ஆகியவை கிடைக்கும். கோவிலுக்கு கோபுர கலசங்கள் வாங்கி கொடுத்தால் கோடி புண்ணியத்தை தரும். சந்ததி விருத்தி ஏற்படும். கோவிலுக்கான மாதாந்திர செலவிற்கான தொகையை கொடுப்பதால் வீட்டில் சுபிட்சம் ஏற்படுத்தும். மாதத்திற்கு கட்டளைதாரராக ஒரு அபிஷேகத்துக்குரிய செலவுகளை ஏற்று செய்யும் போது அந்த நாள் அந்த மாதம் முழுவதும் கோவிலில் உட்பட்ட பலனை பெற்றுத்தரும். மாதத்திற்கு கட்டளைதாரராக ஒரு அபிஷேகத்துக்குரிய செலவுகளை ஏற்று செய்யும் போது அந்த நாள் அந்த மாதம் முழுவதும் கோவிலில் உட்பட்ட பலனை பெற்றுத்தரும்.
கோவிலில் சுவாமிக்கு அஸ்திரமான வேல், சூலாயுதம் போன்றவை வெள்ளியிலோ தங்கத்திலோ அல்லது பித்தளையிலோ வாங்கி கொடுத்தால் வாழ்க்கையில் பயம் என்பது நீங்கி தைரியம் பிறக்கும், தொழில் வளர்ச்சி ஏற்படும். கோவிலில் நடைபெறும் யாகங்களில் பங்கேற்கும் போது பெரும் புண்ணியத்தை தரக்கூடியதாகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.